விஜய் டிவியில புதுசா ஆரம்பிக்கப்பட்ட Ayyanar Thunai அப்படிங்கிற சீரியல் ரொம்பவுமே நல்லாவே போய்கிட்டு இருக்குங்க. இப்ப ஃபர்ஸ்ட் ட்ராக்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சோழனுக்கும் நம்ம நிலாவுக்கும் மேரேஜ் ஆக போற ட்ராக் தான் போய்கிட்டு இருக்கு. இப்ப நம்ம நிலாவுக்கு அவங்க அப்பா வலுக்கட்டாயமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபாரின் மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறார் இல்லையா? சோ அந்த மாப்பிள்ளை கிட்ட Nila தன்னோட ஆசைய சொல்லி பாக்குறாங்க. ஆனா அவர் இருந்துகிட்டு, உன் ஆசைப்படியெல்லாம் அங்க ஃபாரின்ல போய் இருக்க முடியாது, நீ வந்து வீட்டோட பொண்ணாதான் இருக்கணும், நான் வெளியில கிளம்புறப்ப எனக்கு டாட்டா சொல்லணும், வர்றப்ப பாசத்தோட வந்து கூப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே ஸ்ட்ரிக்டான ஒரு ஆள் மாதிரி வந்து கண்டிஷன் போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல அந்த ஃபாரின் மாப்பிள்ள. நிலாவுக்கு இது கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. ஏன்னா Nila வந்து ஒரு கோல்டு மெடலிஸ்ட், மேல படிச்சு நல்ல பெரிய வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதா நிலாவோட ஆசையா இருக்கு. சோ இப்ப நிலாவை வந்து பாத்தீங்கன்னா நம்ம Chozhan ஒன் சைடா காதலிக்க ஆரம்பிக்கிறாப்ல. நம்ம சோழனை பத்தி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் பொண்ணுங்க அப்படின்னாவே விழுந்து விழுந்து பாக்குற ஆளுதான். சோ எப்படியாச்சும் Nila கிட்ட ப்ரொபோஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதுதான் நிலாவுக்கு கல்யாணம் அப்படிங்கிற விஷயமே தெரிய வருது. ஸோ ரொம்பவுமே ஃபீல் பண்றாப்ல. அதே டைம்ல வந்து நிலாவுக்கு அந்த ஃபாரின் மாப்பிளைய பிடிக்கல அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறாப்ல. எப்படியாச்சும் Nila கிட்ட ப்ரொபோஸ் பண்ணிடணும் அப்படின்னு முடிவும் பண்றாப்ல. சோ அப்ப வந்து ப்ரொபோஸ் பண்ணும் பொழுது நம்ம ப்ரொமோவிலேயே பார்த்திருப்போம், நிறைய பொய்ய சொல்லி தான் வந்து ப்ரொபோஸே பண்றாப்ல தன்னோட ஃபேமிலி அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. சோ இப்ப ரெஜிஸ்டர் மேரேஜும் பண்ணிக்கிறாங்க ரெண்டு பேருமே. அப்கமிங்ல தான் இதெல்லாம் வரப்போகுது. சோ அதுக்கப்புறம் ப்ரொமோவிலேயே பார்த்திருப்பீங்க என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.